District meet volleyball, beach volleyball semifinal match under 19. Ball away, rotation. 8-1 semifinal match under 19 boy super good shot ball place. காவேரிப்பட்டினம் v/s மத்தூர் school team. ரெண்டு அணியும் செம அவங்களுடைய திறமைகள். 10-1, 2-10.
எல்லோரும் வரீங்க, கொஞ்சம் லைக் கொஞ்சம் போடுங்க. ஸ்கூல் டீம் எல்லாமே நாம் கைத்தட்டி தூக்கி விடணும் அவங்களெல்லாம். அப்போ தான் ஆடுறதுக்கு அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும் எல்லாருக்கும். உங்களுடைய பாராட்டுகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெரிவிங்க. ஒரு ஸ்கூல்லேருந்து 2 நம்பர் மட்டும்தான் இப்போ வந்து கலந்துக்கிறாங்க. ஆனால் டிஸ்ட்ரிக் பார்க்கும்போது மேக்ஸிமம் 12 ஸ்கூல் அது மாதிரி தான் கலந்துப்பாங்க. அருமையான ஒரு இந்த வாலிபால் match வந்து பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. சவுண்ட் இல்லாமல் அமைதியாக அவங்களுடைய திறமைக்கான பரிசு மட்டும்தான் இதில் வந்து கிடைக்கிது எல்லாருக்கும். அவங்க ஹார்ட் ஒர்க் எவ்வளோ பண்ணியிருக்காங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே பாருங்கள், அவங்களுக்கான கைத்தட்டலோட பொறுமையாக ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. அருமையான ஒரு விளையாட்டு சொல்லுவேன். கரெக்டான ஒரு place, ball place, service, good service. அந்த 7 நம்பர் அந்த தம்பிக்கு நம்ம சார்பாக நன்றி சொல்லிடலாம். ஓகே, அந்த பக்கம் வந்து ஜூனியர் நடக்குது, இந்த பக்கம் சீனியருக்கு நடக்குது. ஜூனியர் டீம் வந்து சூப்பராக இருக்கும். அது ஒரு தம்பி இருக்கான், ஈகிள்ஸ் ஸ்போர்ட்ஸ் அகாடமிலேருந்து ஒரு தம்பி இருக்கார். என்ன number? Jersey number 9, sir 19 பாருங்க, ஹைட்டாக இருக்கிற சூப்பராக நல்ல பிளேயர். நல்லா ஒரு முன்னாள் வருங்காலத்தில் நல்ல வாலிபால் பிளேயராக அவர் ஆகுவார்னு நினைக்கிறேன். அவ்வளோ அருமையாக ஒரு பிளேஸ் பண்ணுறாரு. அதே போல் வந்து அந்த ஸ்ட்ரோக்கெல்லாம் கரெக்டான ஒரு டிசிஷனில் போடுறாரு. அதனால் நம்ம சூப்பர் சீனியருக்கு வந்து கொஞ்சம் டெக்னிக்கோட ஆடுறாங்க. ஃபோர்ஸ் பண்ணாமல் தெரிஞ்ச விஷயத்த வந்து சரியான முறையில் அப்ளை பண்ணுறாங்க. அதுதான் குட். சீனியர் எப்பயுமே குட் சொல்கிறது ஒரே காரணம் அதுதான். Okay okay, no, good service, good stroke, yes, good good. School team வந்து பார்க்குறதுக்கு வந்து சின்ன டீம் இருந்தாலும் அழகாக ஆடுறாங்க.
கொஞ்சம் டேப் வச்சுல அடிக்கிறாரு. கொஞ்சம் தூக்கி அடிச்சிருந்தா கரெக்டாக ப்ளேஸ் பண்ணிடுவார். ஸ்கூல் டீமில் வந்து இந்த டீம் கொஞ்சம் பெஸ்ட்டான டீம் தான் ஸ்கூல் டீம். இப்போ ரெண்டு பேரும் ஆடும்போது கொஞ்சம் பதட்டமாக ஆடுறாங்க. ஸ்கூல் டீமில் அழகாக ஆடுவாங்க. பால் அவே, அதனால குட் ஷாட். நண்பர்கள் வந்தால் கொஞ்சம் லைக் போடுங்க, கொஞ்சம் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், எந்தெந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு நானும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். உங்கள் பேர் அப்படியே மென்ஷன் பண்ணுங்கள். நீங்கள்லாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணதுனால தான் இவ்வளோ தூரம் நாங்கள் ஸ்டாண்டர்டாக வந்து சின்ன சின்ன ஸ்போர்ட்ஸ் வீடியோ, ஸ்போர்ட்ஸ் கண்டென்ட்டாக நாங்கள் க்ரியேட் பண்ணி நான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டிருக்கேன். எப்பயுமே எங்களுடைய ஆதரவு எப்பயுமே எங்ககிட்ட உங்கள் ஆதரவை எப்பயுமே கொடுக்கணும் எங்களுக்கு. ஒரு ஒரு விஷயமும் நீங்கள் செய்யும் போது ஒரு கமெண்ட்ஸில் வந்து குட் கமெண்ட்ஸ், அதே பேட் கமெண்ட்ஸ் எனக்கு கொடுக்கும்போது அது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அவங்களுக்கானது சரியான முறையில் நம்ம கொடுக்கணும், அடுத்தது சரியான முறையில் வந்து எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லிட்டு ஒரு நல்ல நோக்கத்தோடு எங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன சின்ன வீடியோவாக நாங்கள் கொடுத்துருக்கோம். வாலிபால் இருந்தாலே வில்லேஜ் வாலிபால் அதிகமாகவே பார்ப்பாங்க வில்லேஜ் பீப்புள்ஸ். அதே போல் சிட்டியில் இருக்கிறவங்க எல்லாருமே பீச் வாலிபால் தான் அதிகமாக விரும்புவாங்க. ஏன் சொல்ல ரெண்டு பேர் சிங்கம் காட்டுக்கு ராஜா சிங்கம், அது தோழன் வந்து நண்பர்கள் சொல்கிற மாதிரி அந்த மாதிரி விளையாடும் போது சூப்பராக இருக்கும். அதே போல் தான் இதுன்னு நினைக்கிறேன். ஒரு நட்புக்காக இவ்வளோ பேர் வந்து பொறுமையாடுறாங்க. கோச்சஸ் எல்லாமே அமைதியாக இருக்காங்க. அவங்களுடைய திறமைகள் வந்து நம்ம குழந்தைங்களுக்கு கரெக்டான முறையில் கொடுப்பாங்க அப்படின்னு நினச்சி அமைதியாக இருக்காங்க. சூப்பர். இந்த பக்கம் குட் சர்வீஸ் போடுறாங்களே, சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த பக்கம் கொஞ்சம் ஜெம் சர்வீஸ் எல்லாம் போடுறாங்க போது உங்கள் சீனியர்ஸ் வந்து நார்மல் சர்வீஸ் போட்டே சூப்பராக பண்ணுறாங்க. பால் அவே. செல்லக்குட்டி டாக், எங்களோட டாக் வந்து தூங்குது. நீங்கள் என்ன வேணால் ஆடுங்கடா, என்ன வேணால் பண்ணுங்கடா, நான் பார்த்துக்கிறேன் சொல்லிட்டு அங்கே பாருங்கள் டாக் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. டாக் பாருங்கள் எவ்வளோ அழகாக தூங்குது பாருங்கள். அது வேலை அதை செஞ்சுட்டு கரெக்டாக போகுது பார்த்தீங்களா. அது பக்கமே வாலிபால் ஆடி இருந்தாலும் அது தொந்தரவு பண்ணாமல் எல்லோரும் ஜாலியாக விளாட்றாங்க.
அடுத்த மேட்ச் ஃபைனல் சொன்னால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஃபைனல் நல்லாயிருக்குன்னு சொல்லும்போது சின்ன அங்கே போடா,
ஆமாம் பிரதர், மேட்ச் இதை அனுப்பிவிட்றேன் உங்களுக்கு ஜிபேல.
நீ பிடிச்சிக்கோ அப்படியே, சரியா? இங்கே உட்காந்துக்கோ அப்படியே. Thank you. Problem. இப்படி அந்த சைடு பாருங்க, ஜூனியர் டீம் கிருஷ்ணகிரி விசஸ் அது வந்து காவேரிப்பட்டினமா தெரில. அது சூப்பராக இருக்கும். கிருஷ்ணகிரி டீம் சூப்பராக இருக்கும். அது சூப்பராக ஜம்ப். இங்கே வாடா. 22-17. இங்கே வாடா. உட்காந்துக்கோ. ரெண்டு பேரும் மொட்டை மொட்டை ஃப்ரெண்ட்ஸுகள். இங்கே.
Time out.
உடனே இறங்கிட்டான், முடிஞ்சுது. 4 பாயிண்ட் தான். வா போகலாம் வா. அப்புறமா மேட்ச் தான், அவ்வளோதான். 28 பாயிண்ட் தானே, வா.
Match point. அதான் மேட்ச் பாயிண்ட் சூப்பராக சொல்லிட்டாங்க. ஃபைனல்ஸ் நெக்ஸ்ட் வந்து ஃபைனல் லைவில் பார்க்கலாம் நண்பர்களே.
ஏய், உள்ள வேண்டாம்.
வாடா வெளியே வாடா, வெளியே வாடா.